ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Jammu காஷ்மீரில் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளதை காங்கிரஸ் வரவேற்பதாகவும் மாற்றத்திற்காக காஷ்மீர் மக்கள் இந்தி கூட்டணியை உற்று நோக்கியுள்ளனர் என்றும் காங்கிரஸ் தலைவர் Mallikarjun Kharge கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், காஷ்மீரில் அரசமைப்பை பாதுகாக்க விரைவில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என காங்கிரஸ் நீண்ட நாட்களாக கோரிக்கை விடுத்து வந்தது. ஜம்மு காஷ்மீரில் விரைவில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என உச்சநீதிமன்றமும் கெடு விதித்திருந்தது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு ஜம்மு காஷ்மீர் மறுசீரமைப்பு சட்டத்தின் பிரிவு ஐம்பத்தி ஐந்தில் ஜூலை மாதம் மாற்றம் செய்தது. இதன் மூலம் ஜம்மு காஷ்மீரின் துணைநிலை ஆளுநருக்கு கூடுதல் அதிகாரங்கள் வழங்கப்பட்டன. இப்போது அங்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளதால் அதிகாரிகள் திடீரென மாற்றப்பட்டுள்ளனர். முந்தைய காலங்களிலும் மோடி அரசு காஷ்மீரில் தேர்தல்களை நடத்தியது. ஆனால் மக்கள் பாஜகவை நிராகரித்தனர். காஷ்மீரில் ஜூன் ஒன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஏழு பயங்கரவாத தாக்குதல்கள் அரங்கேறியுள்ளன. இதில் நமது பதினெட்டு பாதுகாப்பு வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். காஷ்மீர் பண்டிட்டுகள் மற்றும் புலம்பெயர் தொழிலாளர்கள் மீது நீண்ட காலமாக தொடர் தாக்குதல்கள் நடந்துள்ளன. லடாக் யூனியன் பிரதேசத்தில் முன்பு நான்கு சட்டமன்ற தொகுதிகள் இருந்தன. இப்போது அந்த பகுதியில் மக்களின் குறைகளை கேட்பதற்கு ஒரு தொகுதி கூட இல்லை. இந்த தேர்தலில் ஜம்மு காஷ்மீர் மக்கள் மாற்றத்திற்காக காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளை உற்று நோக்கியுள்ளனர் என்று Mallikarjun Kharge கூறியுள்ளார்.